Students, welcome to VEDHAM MATHS. நம்ம 10ஆம் வகுப்பு அளவியலில் பயிற்சி 7.3ல் ஏழாவது கணக்கு பார்க்கலாம். கடைசி கணக்கு இது. ஆரம் வந்து 6 அலகுகள் கொண்ட ஒரு கோளம் ஒரு நேர்வட்ட உருளையினுள் மிகச் சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஒரு கோளம் வந்து ஒரு உருளையில் சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. அந்த உருளைக்குள்ளே சரியாக வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அப்போது அந்த கோளத்தோட புறப்பரப்பு, உருளையோட வளைபரப்பு, அப்புறம் மூணாவது கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? 1 மற்றும் 2இல் பெறப்பட்ட பரப்புகளோட விகிதத்தை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. சரிங்களா? ஆரம் என்ன சொல்லியிருக்காங்க? 6 அலகுகள் கொண்ட ஒரு கோளம். இந்த கோளத்தோட ஆரம் வந்து 6 அலகுகள். அப்போது இந்த கோளத்தோட ஆரம் ஆர். அப்போது இந்த உயரம், இந்த உருளையோட உயரம் நமக்கு தேவை. உயரத்தை எப்படி கண்டுபிடிக்கலான்னா, இந்த கோளத்தில் மையப்புள்ளியிலேருந்து ஆறுனா இது வரைக்கும் ஆறு தான், இங்கேயும் ஆறு தானா, இங்கேயும் ஆறு தான், இங்கேயும் ஆறு தான். அப்போ அந்த உயரம் என்னவாக இருக்கும் நமக்கு? கோளத்தோட உயரம் இங்கே ஒரு ஆர், இங்கே ஒரு ஆர், அப்போ 2 ஆர்னு வருங்களா? உயரம் வந்து 2 ஆர். ஓகேங்களா? இப்போது கோளத்தோட ஆரம் வந்து 6, உருளையோட ஆரமும் கோளத்தோட ஆரம் 6னா உருளைக்கு இங்கே என்ன வரும்? இது பாதியிலேருந்து 6 தானே, உருளைக்கும் வந்து 6 ஆரம் தான் வரும். உயரம் வந்து என்ன சொல்லியிருக்கோம்? ஆறையும் ஆறையும் கூட்டினோமா 2 ஆறுன்னு வரும். சரிங்களா? முதல் கொஸ்டின் என்ன? கோளத்தோட புறப்பரப்பு. கோளத்தின் புறப்பரப்புக்கு என்ன ஃபார்முலா நமக்கு தெரியும்? 4 பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகளா. இப்போது அந்த ஆருக்கு பதிலாக நம்ம ஆர்னு சப்ஸ்டியூட் பண்ணால் அதே தானே வரும், ஆர் ஸ்கொயரே தான் வரும். ஓகேங்களா? உருளையோட ரெண்டாவது கொஸ்டின் உருளையின் வளைபரப்பு. வளைபரப்புக்கு ஃபார்முலா 2 பை ஆர் ஹெச். ஓகேங்களா? 2 பை ஆர் ஹெச்னா 2 பை ஆரம் இருக்குது, ஹெச் வந்து என்னது? 2 ஆருங்களா? ஆரத்துக்கு ஆறே தான், ஹெச்சுக்கு வந்து 2 ஆர் அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணோம். அப்போ இதெல்லாம் பெருக்கினா நமக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனா நாலுங்களா? 4 இன்ட்டு பை, ஆறையும் ஆறையும் பெருக்குனா ஆர் ஸ்கொயர். இப்போது நமக்கு கோளத்தோட புறப்பரப்பும் 4 பை ஆர் ஸ்கொயர், உருளையோட வளைபரப்பும் 4 பை ஆர் ஸ்கொயர்னு வந்திருக்கு. இப்போது மூணாவது என்ன கேட்டிருக்காங்க? 1 2, இந்த ஒன்றாவது ரெண்டாவதுல இருக்கிற கண்டுபிடிச்ச பரப்புகளோட விகிதங்களை கேட்டிருக்காங்களா? அப்போது ஒன்றாவது கணக்கோட விகிதம் நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? 4 பை ஆர் ஸ்கொயருங்களா? ஈஸ்ட்டு ரெண்டாவது கணக்கோட விகிதம் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? அதுவும் 4 பை ஆர் ஸ்கொயர். அப்போது இது இங்கேயும் 4 பை ஆர் ஸ்கொயர் கேன்சல், இதுவும் கேன்சலுங்களா? அப்போ விகிதம் வந்து நமக்கு என்ன கிடைக்கும்? 1:1ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த ஒரு உருளையில் ஒரு கோளத்தை வந்து உள்ளே சரியாக பொருத்தும் போது நமக்கு கோளத்தோட புறப்பரப்பும் உருளையோட வளைபரப்பும் அதோட ரெண்டோட விகிதங்களும் நமக்கு எப்படி இருக்குன்னா 1:1 அப்படிங்கிற விகிதத்தில் இருக்கும். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த பயிற்சி கம்ப்ளீட் ஆகிடுச்சு. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.